வருதா? என்ன பேரே THANJAI MURALI தான் வருதா?
ஆ, தஞ்சை முரளின்னு போட்டால் வந்துடும்.
வந்துடும் யூடியூப் யூடியூப்ல.
ஆ ஆமாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் THANJAI MURALI. நம்ம இப்போ எங்கே இருக்குது அப்படின்னாக்கா தஞ்சாவூர் ஆத்து பாலத்துக்கிட்ட ஸ்டேட் மெடிக்கல் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கும். அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாய் கடை குடை பிரியாணி அங்கே தான் இருக்கும். எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். இவ்வளோ கூட்டத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். முதல்ல வந்து நீங்கள் கடையை பார்த்துக்கோங்க. ஆ நண்பர்களே, இந்த கடையோட பேர் வந்து பிஸ்மி அகமது பாய் கடை பிரியாணி. ஆனால் அப்படி சொன்னால் யாருக்கும் புரியாது. பாய் கடை குடை பிரியாணி அப்படின்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு புரியும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க சிக்கனு ஆக்சுவலி இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்க, இவங்க மொத்தமாக மட்டன் பிரியாணி தான் பண்ணுறாங்க. நீங்கள் குஸ்கா சாப்பிட்டாலும் சரி, சிக்கன் பிரியாணி சாப்பிட்டாலும் சரி, இல்லை மட்டன் பிரியாணி சாப்பிட்டாலும் சரி, இவங்க மொத்தமாக வந்து மட்டன் பிரியாணி தான் செஞ்சிடுறாங்க. மட்டன் பிரியாணி செஞ்சதுக்கப்புறம் குஸ்கா கேட்டால் அதே மட்டன் பிரியாணி தான் கொடுப்பாங்க. நீங்கள் மட்டன் பிரியாணி கேட்டாலும் அதே மட்டன் பிரியாணி தான். சிக்கன் பிரியாணி கேட்டாலும் மட்டன் பிரியாணி தான் உங்களுக்கு வரும். ஆக்சுவலி வந்து ம சிக்கனை மட்டும் மாற்றி கொடுப்பாங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பயங்கர பிஸியான ஒரு ஷாப்பு இது. ரொம்ப மிகப்பெரிய பிஸியான ஷாப்பு இது. ஒரு சாதாரணமாக ரோட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. இங்கே உள்ள வியாபாரம் ஒரு மிகப்பெரிய கடையில் கூட இருக்காது. அந்த அளவுக்கு மிக ஃபேமஸான மிக பிஸியான ஒரு பிரியாணி கடை தான் பாய் கடை குடை பிரியாணி. வந்து சிக்கன் பீஸை எடுத்து வைக்கிறதில்ல, அள்ளி வைக்கிறது. எடுத்துலாம் வைக்க மாட்டாங்க, சிக்கன் பீஸை அள்ளி வைப்பாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பிரியாணி வாங்கினா உங்களுக்கு நாலஞ்சு பீஸு சிக்கன் எடுத்து வச்சிடுறாங்க. அந்த ஊதா சட்டை போட்டுக்கிட்டு பிரியாணியை எடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கா பத்தியில, அவர் தான் அந்த கடையோட முதலாளி. ஆனால் இந்த கடைக்கு மொத்தம் மூணு பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பிஸியான ஒரு கடை தான் இது. ஒருத்தர் பொட்டணம் கட்டுவார், ஒருத்தர் பிரியாணி எடுத்து வைப்பார், ஒருத்தர் சைடில் வந்து சைடு வேலைகளை பார்த்துட்டு இருப்பார். அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கும். இது வந்து தாளிச்சா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க தாளிச்சா இதுதான் மொத்தமாகவே வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மட்டன் பிரியாணி இதுதான். ஆக்சுவலி மட்டன் பிரியாணி தான். நீங்கள் சிக்கன் பிரியாணி கேட்டாக்க உங்களுக்கு மட்டன் பிரியாணிலேருந்து சிக்கன் பீஸை கொடுப்பாங்க. மட்டன் பிரியாணி மட்டும் வாங்கினீங்கன்னாக்க மட்டன் பீஸும் கொடுப்பாரு. குஸ்கா வாங்கினாலும் நீங்கள் குஸ்கா வாங்கினாலும் உங்களுக்கு வந்து மட்டன் பிரியாணி தான் வருது. அதுதான் இங்கே உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஆ ஒரு சின்ன திருத்தம், இங்கே வந்து குஸ்கா அப்படின்ட்டு இல்லாமல் எம்டி பிரியாணின்னு சொல்லி வாங்கணுமா. குஸ்கா அப்படின்னு கொடுக்குறதில்ல, எம்டி பிரியாணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி குஸ்கா தான், ஆனால் எம்டி பிரியாணி சொல்லுவாங்க. இங்கே வர எவ்வளோ குவான்டிட்டி வைக்கிறாங்க பாருங்க. இப்போ பிரியாணி எடுத்து வைக்கப்படுகிறது.
அவர் தான் ஓனரா? இப்போ மட்டன் இது வந்து மட்டன் பிரியாணி இப்போ எடுத்து வைக்கிறாரு. ஒரு ஒரு பிரியாணி ஒரு பிரியாணி வாங்கினோம்னா ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க. இந்த கடைக்கு வந்து இவ்வளோ கூட்டம் இருக்கிறதுக்கான காரணம், ஒரு பிரியாணி வாங்கினா இரண்டு பேர் தாராளமாக சாப்பிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் வயிற்றுக்கு பத்தாம கிடையாது, நல்லாவே சாப்பிடலாம் ரெண்டு பேர்.
ஏன் வரலையா?
எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. இவர் தான் முதலாளி. சும்மா வெயிட்டா அடிச்சிட்டு இருக்காரு பாருங்க பிரியாணியை. இவர் வந்து ஃப்ரீயா நின்று நான் பார்த்ததே கிடையாதுங்க. எப்ப பார்த்தாலும் பிஸியாவே இருப்பார், பேசக்கூட டைம் இருக்காது அவருக்கு, அந்த அளவுக்கு பிஸியா இருக்காரு. ஒரு பதினொன்றரைக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாக்க ஒரு மூணு மணி வரைக்கும் ரெண்டரை கிலோ முடிஞ்சிருமா.
ரெண்டரைக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
பதினொன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணி ரெண்டரை கிலோ முடிஞ்சிரும். சில நேரங்கள்ல மூணு மணி, அந்த மூணு மணி வரைக்குமே பயங்கர பிஸியாவே இருப்பாரு.
இல்ல ஒண்ணு மட்டும்.
இது மட்டன் பிரியாணி. எவ்வளவு கூட்டம் பாருங்க. இங்க இன்னொரு விஷயம் இருக்கு, நான் அப்புறம் சொல்றேன். இங்க இதே மாதிரி போட்டிக்கு மொத்தம் நாலு கடை இருக்கு. இவர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இதே இடத்துல மொத்தம் நாலு பேர் அதே மாதிரி குடையை வச்சு பிரியாணி வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆரம்ப காலத்துல இன்னைய வரைக்கும் மிக பிஸியாகவும் தரமாகவும் ஓரளவுக்கு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி கொடுக்கக்கூடிய பிரியாணி கடை இதுதான். பாய் கடை குடை பிரியாணியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
லாஸ்டா ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டாரு, அது மூணு.
இவர் தான் வந்து பேக் பண்றவர். கண்ணு மூடி கண்ணை திறக்கிறதுல பேக் பண்ணிடுறாரு. இதுதான் சிக்கன் பீஸ். எத்தனை பீஸ் எடுத்து வைக்கிறார் பாருங்க. எப்படியா திறங்களேன், கொஞ்சம் திறங்க. இதுதான் வந்து ஓகே. இப்போ கட்டுங்க.
நான் வரேன் வரேன். எல்லாருக்கும் சிக்கன் ரெடி. சிக்கனை போட்டுருங்க. ரெண்டு மட்டும் தான்.
சைடில் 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 ஒன்று ரெண்டு மூணு மூணு பீஸ் வைக்கிறாரு. நூறு கிராமுங்க மொத்தம் மூணு மூணு பீஸ் நாலு பீஸ் வைக்கிறார் சமயத்தில். இவர்கிட்ட அவர் பிரியாணியை வச்ச அடுத்த செகண்டே பொட்டணம் போட்டு முடிச்சிடுறாரு. அவ்வளோ ஸ்பீடாக பண்ணிட்டு இருக்காரு அவரு. ஆமா, நிக்கிறதுக்கு நேரம் இல்லை, அந்த அளவுக்கு பிஸியாவே இவங்களோட ஷெட்யூல் போயிட்டு இருக்கு.
எவ்வளோ கூட்டம் பாருங்க. காலையில் பதினொன்றரைக்கு வந்தாக்க ரெண்டரைக்கு முடிஞ்சிடும். சமயத்தில் மூணு மணின்னு வச்சுக்கிட்டா கூட அந்த மூணு மணி வரைக்கும் பயங்கர பிஸியாகவே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி கடை தான் பாய் கடை குடை பிரியாணி. அந்த பிரியாணி கடையோட பேரும் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துங்க. இங்கே வந்து போட்டிக்கு வந்து மொத்தம் நாலு கடை இருக்குது. இப்போ இந்த ஸ்டேட் மெடிக்கல் வாசலில் இருக்கக்கூடிய இந்த கடை தான் வந்து ரொம்ப ஃபேமஸான கடை. இதுக்கு ஆப்போசிட்டில் பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்குது. அந்த பெட்ரோல் பங்கில் ரெண்டு கடை வைப்பாங்க வச்சுருப்பாங்க. அதையும் நான் அந்த பெட்ரோல் பங்க் இருக்குல்ல, அந்த பெட்ரோல் பங்க் வாசலில் ஒரு கடை இருக்குது பாருங்க. அவங்களாம் போட்டிக்கு வந்தவங்க, அங்கெல்லாம் போயிடாதீங்க. அதே அந்த கோர்ட் ரோட்டில் சாமிநாதன் கடை அப்படின்ட்டு ஒரு பொட்டி கடை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு கொடை வச்சு ஒரு கடை வச்சுருப்பாங்க. இந்த ஏரியாவிலேயே மொத்தம் நாலு கடை போட்டிக்கு இருக்குது. ஆனால் ஒரிஜினல் கடை எது அப்படின்னாக்க, ஒரிஜினல் பாய் கடை ஒரிஜினல் பாய் கடை எது அப்படின்னாக்க இதுதான். ஸ்டேட் மெடிக்கல் வாசலில் இருக்கக்கூடிய இந்த பாய் கடை குடை பிரியாணி தான் ஒரிஜினல். கிட்டத்தட்ட இந்த வட்டம் முடிய போகுது. சர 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 சரன்னு பிரியாணி போட்டுக்கிட்டே இருக்காரு. இந்த வட்டம் முடிய போகுது, அடுத்த வட்டம் எடுக்க போறாங்க. பிஸ்மி அகமது குடை பிரியாணி ஃபோன் நம்பர் அதில் இருக்கு, உங்களுக்கு தெரியும். நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன். யாருக்கு தேவைப்பட்டாலும் இவங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பிரியாணி வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லை, திருமண விழாவுக்கும் அவங்க இவங்க வந்து ஆர்டர் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெங்காய பச்சடி.
நூற்றி அறுபது ரூபா கொடுங்க சார். கொஞ்சம் நவுந்துங்க சார். சார்
ஒன்று முடிஞ்சு இப்போ அடுத்து எடுக்கிறாங்க, அதை எடுத்து மேலே வைக்க போகிறாங்க. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ணே மைக்கை பிடிக்கிறாங்கண்ணே, இப்படி வாங்கண்ணே இப்படி வாங்கண்ணே, அப்படியே இருக்குண்ணே, அப்படியே இல்லைண்ணே, ஒரு நிமிஷம் அப்படியே இருக்குண்ணே. இது எல்லாமே மட்டன் பிரியாணி தான். ஆக்சுவலி வந்து அவங்க பொதுவாகவே காமனாக அவங்க மட்டன் பிரியாணி தான் செஞ்சிடறாங்க. நீங்கள் மட்டன் பிரியாணி கேட்டால் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி கேட்டால் தனியாக பீசஸ் வச்சுருக்காங்க, அந்த பீஸ்லேருந்து எடுத்து கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் குஸ்கா அப்படின்னு நம்ம சொல்லாமல் எம்டி பிரியாணின்னு சொல்லணும். எம்டி பிரியாணின்னு சொல்லி தான் வாங்கணும். ஒரு பிரியாணி வாங்கினால் ரெண்டு பேர் சாப்பிட்லாம். இங்கே சிக்கன் பிரியாணி வாங்கினா ரெண்டு பேர் சாப்பிட்லாம். சிக்கன் பிரியாணியோட விலை வந்து நூற்றி முப்பது. மட்டன் பிரியாணி அதே மாதிரி தான். மட்டன் பிரியாணி ஒன்று வாங்கினா ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கலாம். மட்டன் பிரியாணி ரேட்டு வந்து நூற்றி எழுபது, சிக்கன் பிரியாணி ரேட்டு வந்து நூற்றி முப்பது.
சரி, போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடுங்க, நம்ம அனுப்பிச்சு விட்றோம். எந்த நம்பர்னு
எம்டி பிரியாணி ரேட்டு நான் பின்னாடி சொல்கிறேன்.
நம்பர் சொல்லுங்க. போடும் போடும். இரநூறுவா.
கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் பின்னாடி வலி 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 ப்ளீஸ்.
நூற்றி முப்பது. எம்பி எத்தனை சொல்லுங்க?
இது வந்து தாளிச்சா வெங்காய பச்சடி
மட்டன் மட்டன் தனியாக வேணாம். அது எம்டிக்கெல்லாம் காசு வாங்கிக்கோங்க.
போடுங்க.
தஞ்சை முருகனா?
Thanjai Murali, T H A N J I M U R A L I, Thanjai Murali.
Chicken போடுங்க, போதும். சிக்கன் போடுங்க. நாலு நாலு வந்துருச்சு.
ஓனரை பார்த்துங்க, இவர் கடைக்கு வந்துருங்க.
ஒன்று மட்டும் வெயிட்டிங்ல வைங்க, பாக்கி எல்லாம் தனித்தனியாக ஒன்று ஒன்று.
தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சிக்கன் எம்டி ஒரு நூற்றி தொண்ணூறு. மட்டன் அறுபது ரூபா எம்டியை.
ஒரு சிக்கன் பீஸ் நூறு கிராமுங்க. அவர் மூணுலேருந்து நாலு பீஸ் போடுறாரு. தஞ்சாவூர் ஆத்துப்பாலம் ஸ்டேட் மெடிக்கல், அந்த ஸ்டேட் மெடிக்கல் வாசல் இருக்கக்கூடிய பிரியாணி தான் பிஸ்மி அகமது குடை பிரியாணி. பாய் கடை குடை பிரியாணின்னு சொல்லுவாங்க. பிஸ்மி அகமது குடை பிரியாணி ஞாபகம் வச்சுங்க. ஃபோன் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thanjai murali. நம்ம இப்போ எங்கே இருக்கு அப்படின்னாக்கா ஆத்துப்பாலம் ஸ்டேட் மெடிக்கல் வாசல் இருக்கக்கூடிய பாய் கடை பிரியாணி என்று சொல்லக்கூடிய பாய் கடை குடை பிரியாணி. ஆக்சுவலி வந்து அந்த கடையோட பேர் என்ன, அது எல்லாத்தையும் வந்து அந்த கடையோட முதலாளி இப்போ சொல்லுவார். வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம்.
என்
நம்மோட நம்மோட வியூவர்ஸுக்கு முதல்ல thanjai murali YouTube சேனலில் ஒரு வணக்கத்தை போடுங்க.
வணக்கம்.
அப்படியே உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க. இங்கே எத்தனை வருஷமாக இருக்கீங்க, எப்படி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த மாதிரி இதோட வளர்ச்சி, இவ்வளோ கூட்டங்கள் கட்டுக்கடங்காக கூட்டம் வரும் எப்போதுமே வந்து உங்கள் கடைக்கு.
நாங்கள்
நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் தஞ்சாவூர்காரங்கனால நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எப்போ பார்த்தாலும் பயங்கர பிஸியாகவே இருப்பீங்க. ஒரு ஷோரூம் வச்சு ஒரு பெரிய ஏசி போட்டு ஒரு வியாபாரம் பண்ணால் கூட இந்த அளவுக்கு ஒரு வியாபாரத்தை பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் இந்த இடத்துல பல வருடங்களாக வந்து பயங்கர பிஸியான ஒரு சேல்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்குன்னு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கஸ்டமர் இருக்காங்க.
கண்டிப்பாக
இது எப்படி உருவாக்கப்பட்டது, இந்த அளவுக்கு நீங்கள் வர்றதுக்கான காரணம், உங்களோட உழைப்பு எல்லாத்தையும் சொல்லுங்க.
எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி எட்டில் இங்கே ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இறந்து இப்போ மூணு வருஷம் ஆச்சு. நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அப்பா என்ன நான் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அதே முறையில், அதே டேஸ்ட்டில், அதே குவாலிட்டியில், குவான்டிட்டி எல்லாமே நான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுதான் சார் நம்மளோட இது கஸ்டமர்.
உங்க பேரை சொல்லுங்க.
என் பேர் அசேன்.
அசைன், உங்க அந்த நிறுவனத்தோட பேரை சொல்லுங்க.
அகமது கொடை பிரியாணி.
அகமது குடை பிரியாணி.
பிரியாணி.
இடத்த சொல்லிருங்க.
இடம் Athupalam, court road, Thanjavur.
Athupalam court road state medical வாசல்னு வச்சுங்க, கரெக்டா இருக்குங்க.
வாசல். ஓ,
எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ரெண்டாயிரத்தி எட்டில் ஆரம்பித்தது.
ஆ, ரெண்டாயிரத்தி எட்டுல ஆரம்பிச்சது.
அதோட இப்போ கண்டினியூவாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம்,
ஒரு நாளைக்கு வந்து எத்தனை பேர் வாங்கிட்டு போறாங்க?
நிறையா ஒரு நானூறு பேர் முந்நூறு பேர் வந்து வாங்கி ஐநூறு பேர் வாங்கிட்டு போகிறாங்க.
ஒரு நானூ நானூறு டு ஐநூறு பேர் வாங்கிட்டு போகிறாங்க. சிக்கன் பிரியாணி ரேட் என்ன, மட்டன் பிரியாணி ரேட் என்ன, எம்டி பிரியாணி ரேட்டு அதையும் சொல்லிடுங்க.
சிக்கன் பிரியாணி நூற்றி முப்பது, மட்டன் பிரியாணி நூற்றி எழுபது, எம்டி பிரியாணி அறுபது.
ஆ அறுபது. இப்போ உங்கள் கடையில் வந்து எல்லாருமே வாங்கிட்டு போகிறவங்க என்கிட்ட என்ன சொல்கிறாங்க, பாய் கடையில் போய் ஒரு பிரியாணி வாங்கினோம்னா ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம்.
கண்டிப்பாக சாப்பிட்லாம்.
பத்து இருபது அவர்கிட்ட காசு கூட இருந்தாலும் அவர் வந்து நிறைய வந்து ஒரு நூறு கிராம் பெருமானம் உள்ள அந்த சிக்கன் பீஸை வந்து ஒரு நாலு பீஸ் வைக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்,
அதனால வந்து ஒரு ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிடலாம்னு சொல்கிறாங்க.
தாராளமாக ரெண்டு பேர். இப்போ ஒரு ஆள் சா ரெண்டு பேர் சாப்பிட்ணுன்னா ஒரு பார்சல் வாங்கிட்டு போவாங்க. இப்போ ஆறு பேர் சாப்பிடணும்னா மூணு மூணு ரெண்டு பார்சல் வாங்கிட்டு போவாங்க.
ஒரு பார்சல் வாங்கிட்டு போனால் தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிடலாம் அந்த அளவுக்கு.
தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்லாம். ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து மட்டன் பிரியாணி தான் பண்ணுறீங்க. ஆக்சுவலி நீங்கள் வந்து டோட்டலாகவே மட்டன் பிரியாணி தான் பண்ணுறீங்க.
மட்டன் பிரியாணியில் தான். ஆமாம், மட்டன் பிரியாணியில் சிக்கன் பீஸு தனியாக, எம்டி தனியாக அப்படி கொடுக்கறது.
நண்பர்களை, நீங்கள் இதில் முக்கியமாக கவனிக்கணும், இவங்க மொத்தமாகவே மட்டன் பிரியாணி தான் செஞ்சிடறாங்க. நம்ம சில இடத்துல சிக்கன் பிரியாணி தனியாக செய்வாங்க, மட்டன் பிரியாணி தனியாக செய்வாங்க. இவங்க மொத்தமாகவே மட்டன் பிரியாணி தான் செஞ்சிடறாங்க. நீங்கள் மட்டன் பிரியாணி கேட்டால் மட்டன் பிரியாணி கொடுத்துருவாங்க. சிக்கன் பிரியாணி கேட்டிங்கன்னா இவர் மட்டன் பிரியாணிலேருந்து ரைஸை எடுத்துக்கிட்டு சிக்கன் தனியாக வச்சிருப்பாரு, வச்சு கொடுத்துட்றாரு. ஆனால் அதுவும் மட்டன் பிரியாணி தான். நீங்கள் எம்டி பிரியாணி வாங்கினா அதுவும் மட்டன் பிரியாணி தான். எம்டி பிரியாணி அறுபது, மட்டன் பிரியாணி நூற்றி எழுபது, சிக்கன் பிரியாணி நூற்றி முப்பது ரூபா. தஞ்சாவூர் கோர்ட்டோட ஆத்துப்பாலம் ஸ்டேட் மெடிக்கல் வாசல்ல பயன்படுத்திங்க. இவரை பார்த்துங்க, இவர் தான் கடையோட முதலாளி. நாங்களாம் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷம் பயனடைஞ்சிருக்கோம். உலக தமிழர்கள் அத்தனை பேரும், தஞ்சாவூருக்கு சுற்றி உள்ள நண்பர்கள் அத்தனை பேரும் இங்கே இருக்கிற இந்த பிரியாணி கடையை பயன்படுத்திங்க. ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்களும் இந்த நானூறு ஐநூறு கஸ்டமர்ல ஐநூற்றி ஒன்றாவது கஸ்டமர் மாறிடுவீங்க. ஓகே, நன்றி, வணக்கம். அப்படி நன்றி.
வணக்கம். Thanjai Murali YouTube channel subscribe பண்ணுங்கள்.
இன்னும் கொஞ்சம் சவுண்டா தஞ்சை முரளி.
Thanjai Murali YouTube channel subscribe பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம் சொல்லிடுங்க.
நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி.